ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பொடி உப்பு பண்ணுறது எப்படின்னு. நீங்கள் எல்லாரும் சிரிப்பீங்கன்னு எனக்கு தெரியும். பொடி உப்பு பேக்கெட்டாகவே வாங்கிட்டு வந்துடலாமே, எதுக்கு நம்ம வீட்டில் செய்யணும்னு. அதுதான் ரொம்ப தப்புங்க. கல்லுப்பு, நார்மல் கல்லுப்பு, அயோடைஸ்டு வாங்காதீங்க, அது உடம்புக்கு கெடுதல் பண்ணுது. இது எல்லாமே வெஸ்டர்ன் கல்ச்சரை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்ததுனால இப்போ நிறைய பேருக்கு நிறைய டிசீசஸ் வருது இந்த அயோடைஸ்டு சால்ட்னாலன்னு சொல்லி கேள்விப்படுறோம். நம்ம தாத்தா பாட்டி காலத்துல நார்மல் சால்ட்டு தானே சாப்பிட்டாங்க, அவங்க நல்லா ஆரோக்கியமா நூறு வயசு கூட வாழ்ந்தாங்களே. இப்போ ஏன் நம்ம நாற்பதுலயே சாகிறோம்? இந்த உப்புல கூட ஒரு விஷயம் இருக்குதுங்க. அதை பத்தி இன்னைக்கு காமிக்கிறதுக்காக தான் நான் இந்த வீடியோ எடுத்தேன். நான் வாங்குற உப்பு நார்மல் உப்பு, கல்லுப்பு. இந்த கல்லுப்பு இருக்கு இல்லைங்களா, இது வாங்கும் போதே வந்து ஈரப்பசையோட இருக்குது இல்லைங்களா. அதனால இந்த உப்பை எப்படி நம்ம store பண்ணலாம், பொடி உப்பா பண்ணின்றது தான் நான் உப்பை காமிக்க போறேன். இப்போ இந்த கல்லுப்பை போ நான் வந்து வாணலியில போட்டு சிம்மில் வச்சு நல்லா வந்து அந்த ஈரப்பசை போகிற வரைக்கும் நம்ம கலந்து விட்டுறணும். அவ்வளோதான். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஃபைவ் மினிட்ஸ் கூட ஆகாது, த்ரீ மினிட்ஸ் இருந்தால் போதும். நல்லாவே அந்த உப்பெல்லாம் ட்ரை ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா ஈரப்பசையே கிடையாது நம்ம கையில் ஒட்டலை பார்த்தீங்களா. இது சூடு ஆறுனதுக்கு அப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணி வச்சுக்க போகிறோம். அதுவும் எப்படி store பண்ணுறது, எந்த பாத்திரத்தில் store பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நல்லா சூடு ஆறியாச்சு, நம்ம பொடி பண்ணலாமா மிக்சி ஜாரில்? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பொடி உப்பு ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம store பண்ணுறதுக்கும் ஒரு tips சொல்கிறேங்க. தயவு பண்ணி பிளாஸ்டிக் கண்டெய்னரில் என்ன டைப் ஆஃப் கண்டெய்னர், என்ன காஸ்ட்லியாக இருக்கிற டப்பர் வேறு ஆனாலும் கூட டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கே, பார்க்குறதுக்கு அழகாக இருக்கேன்னெல்லாம் வாங்கிடாதீங்க. நம்ம பழைய காலத்தில் பாட்டி காலத்தில் யூஸ் பண்ண நம்ம பீங்கான் ஜாரு தாங்க ஒரு தொந்தரவும் கொடுக்காது. அதனால் இதில் நம்ம டிரான்ஸ்ஃபர் பண்ணி ஒரு லிட்டு போட்டு மூடி வச்சிட்டோம்னா ஒன்றுமே உடம்புக்கு ஆகாது. தயவு பண்ணி பிளாஸ்டிக் ஜாரில் நீங்கள் உப்பு போட்டு வைக்காதீங்க. அந்த கண்டெய்னரில் இருக்கிற அந்த கெமிக்கல்ஸு இந்த உப்போட ரியாக்ட் பண்ணி நம்ம உடம்புக்கு கெடுதல் பண்ணுறதுன்னு சொல்கிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான தகவலோட மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Uma செல்வகுமார். நன்றி, வணக்கம்.